அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாம் பார்க்க போகிறது நாளைய தினம் ஆவணி மாதத்தில் வருகின்ற இரண்டாவது வெள்ளிக்கிழமை. ஆடி வெள்ளிக்கிழமைகள் எவ்வளவு சிறப்பு பெற்றதோ அதே மாதிரி ஆவணி வெள்ளிக்கிழமைகளும் சிறப்பு பெற்றது. அதே விதத்தில் கார்த்திகை வெள்ளிக்கிழமை, ஐப்பசி மாதத்தில் வளர்பிறையில் வருகின்ற இரண்டு வெள்ளிக்கிழமைகள், இதெல்லாம் ரொம்பவே சிறப்பானது. பல வருடங்களுக்கு முன்பாகவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த நாட்களில் நாம் கொஞ்சம் சிறப்பான விதத்தில் மகாலட்சுமி தாயாருக்கு பூஜை செய்தோம் அப்படின்னா தாயாரின் பரிபூர்ண அனுகிரகம் என்பது நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். இப்போ நாளைய தினம் 29/8/2025 அன்றைய தினம் பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பு இருக்குது. என்ன அப்படின்னா அமாவாசை கழித்து வருகின்ற முதல் வெள்ளிக்கிழமை. இந்த முதல் வெள்ளிக்கிழமையில் இதை போன மாதம் கூட நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். என்ன பண்ணணும்? தாயாரின் அனுகிரகம் கிடைக்கணும், பணம் கையில் எப்பொழுதும் இருக்கணும், பண பற்றாக்குறை என்பது இருக்கக்கூடாது, தர்மமான செலவிற்கு உண்டான பணம் நமக்கு வரணும். இந்த மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட நம்முடைய கஷ்டங்களை போக்கிக் கொள்ள நாளைய தினம் செய்ய வேண்டியது, காலையில் நாம் டிஃபன் எதுவும் எடுத்துக்கொள்ளாத முன்பாகத்தான் இதை நாம் செய்யணும். கோமாதா சகல தேவதைகளினுடைய சொரூபமாக விளங்கக்கூடியவர்கள் கோமாதா. அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், இப்போ ஒரு மனிதர் நல்லா சாப்பிடுவதற்கு உண்டான பணம் எவ்வளவு ஆகுமோ அதை நாம் பணமாக கணக்கு பண்ணிக்கணும், இவ்வளவு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பணத்திற்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா பச்சை காய்கறிகள் அல்லது பச்சை கீரைகள் வாங்கிக்கணும், அல்லது பச்சை புல். இப்போ புல் நமக்கு கிடைப்பது அரிது. அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னா, புல்லு தான் நான் கொடுப்பேன் அப்படின்னா கோசாலைகளுக்கு சென்று அந்த புற்கள் அவங்க வச்சிருப்பாங்க, அவர்கள்கிட்ட அந்த காசை கொடுத்துட்டு அந்த புல்லை நாம் கோமாதாவிற்கு சாப்பிட கொடுக்கலாம். அல்லது அவங்க கிட்ட பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பச்சை புல் அப்படின்றதுக்காகவே ஒரு தனி இது வச்சுருப்பாங்க. அதற்கு நாம் காசு கட்டிட்டோம் அப்படின்னா அவங்க அன்றைய தினம் அந்த கோமாதாவிற்கு ஆகின்ற அந்த புற்களை நம்மக்கிட்ட கொடுப்பாங்க. நாம் அதற்கு கொடுக்கலாம் கொஞ்சமாக. மீதி நாம் அங்கேயே வச்சுட்டோம் அப்படின்னா அவங்க பார்த்துப்பாங்க. அப்படி இல்லைன்னா பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய கீரைகள் நாம் வாங்கிக்கலாம், அல்லது காய்கறிகள் வாங்கிக்கலாம். வாங்கிட்டு காலையில் கோமாதா கிட்ட சென்று காலில் செருப்பு எதுவும் இருக்கக்கூடாது. அதை நாம் போட்டுட்டு போனோம் அப்படின்னா கூட அதை கழட்டி தனியாக வச்சுட்டு நாம் வந்து இவற்றை அதற்கு ஆகாரமாக கொடுக்க வேண்டும். இவ்வளவுதான். இதை எத்தனை வாரங்கள் செய்யணும் அப்படின்னு கேட்டால், இதற்கு எத்தனை வாரங்கள் அப்படின்னு கணக்கு கிடையாது. அப்படியே நாம் செய்து கொண்டே போக வேண்டியதுதான். இப்போ வந்து கோ சேவை செய்யுங்க அப்படின்னா நாம் செய்ய மாட்டோம். இந்த மாதிரி ஒரு அளவு நம்ம கணக்கு வச்சு நாம் செய்து கொண்டு போகும்போது கோ சேவை செய்த பலனும் நமக்கு ஏற்படும், நம்முடைய பண பிரச்சனையும் தீரும். கிட்டத்தட்ட ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தொடர்ந்து செய்து கொண்டே போனால் ஒரு 3, 4, 6 மாதத்திற்கு உள்ளாக நல்ல ஒரு மாற்றம் ஏற்பட்டிருப்பதை நம்மால் கண்கூடாக உணர முடியும். அந்த அளவுக்கு பிரத்யக்ஷமாக பலன்களை தரக்கூடிய ஒரு அற்புதமான அபாரமான ஒரு பரிகாரம். ஒரு மனிதர் சாப்பிடுவதற்கு எவ்வளவு பணம் தேவைப்படுமோ ஒரு பொழுதுக்கு, அந்த பணத்தை நாம் எடுத்து கோ கிராசம் வாங்கி அந்த கோமாதாவிற்கு அல்லது காய்கறிகள் அல்லது கீரைகள் பச்சை வண்ணத்தில் இருக்கக்கூடியதை இதை வந்து அமாவாசை கழித்து வருகின்ற முதல் வெள்ளிக்கிழமை தான் துவங்க வேண்டும். நாளைய தினம் முடியல அப்படின்னா அடுத்த மாதம் தான் நீங்கள் இதை செய்யணும். நாளைய தினம் துவங்கி தொடர்ந்து நீங்கள் வந்து செய்து கொண்டே வர வேண்டியதுதான். இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கே நல்ல மாற்றம் வந்து ஏற்படும். அதற்கு பிறகு நீங்கள் வந்து இதை செய்யணும் அப்படின்னு நினச்சா செய்யலாம். அது வந்து உங்களுடைய விருப்பம்தான். கண்டிப்பாக பணத்திற்கு வந்து கஷ்டப்படுகின்ற ஒவ்வொருவரும் இந்த பரிகாரத்தை செய்தால் கோ சேவையின் மூலமாக பல கோடி புண்ணியங்கள் நம்மை தேடி வருவதோடு மட்டும் இல்லாமல் இந்த கோ கிராசம் வாங்கி தருவதின் மூலமாக வீட்டில் இருக்கக்கூடிய பணப்பிரச்சனைகள் நிச்சயமாக தீர்வுக்கு வரும். அதனால் இந்த கோ சேவையை செய்வதற்கு ஒரு உகந்த நாள் நாளைய தினம். மகாலட்சுமி தாயாரினுடைய சொரூபமாக இருக்கக்கூடிய கோமாதாவிற்கு நாளைய தினம் இந்த மாதிரி செய்து பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மாற்றங்களை நிச்சயமாக உங்களால் படிப்படியாக பார்க்க முடியும். அதில் வந்து சந்தேகமே கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரண்.